Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களுக்கு உயிர் கொடுங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பேசலான் இருக்கிறேன். அதாவது இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வருமானம் இல்லாமல் குழந்தைகளை பெண்கள், பிள்ளைக, பசங்க இப்படி யாரை எதிர்பார்த்திருக்கிற லேடிஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு முக்கியமாக இந்த பதிவு வந்து பொருத்தமானதாக இருக்குது, உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அதாவது இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருந்தாலும் குழந்தைகளை டிபெண்ட் பண்ணி இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு பக்கம் போகிறோம், அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்குது, இல்லை ஏதாவது ஒரு தேவை நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம கேட்கறதுக்கே தயங்குவோம். அப்படியே மீறி அந்த தயக்கத்தை மீறி நம்மளுடைய ஆசைகளை முன்வைக்கும் போது அவங்க கிட்ட வந்து அது வாங்குறதுக்கு உண்டான பணம் இல்லாம இருக்கலாம், இல்ல சூழ்நிலை இல்லாம இருக்கலாம், இல்ல வேணும்னே கூட அவாய்ட் பண்ணலாம், இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த நேரத்துல வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப நொடிஞ்சு போயிரு. அதாவது வந்து வெளியில நம்மளுடைய இயலாமையை வந்து அவங்க கிட்ட சொல்லவும் முடியாது, கோபப்படவும் முடியாது. எல்லாத்தையுமே மனசுக்குள்ள போட்டுட்டு அந்த நிமிஷத்துல நம்ம என்ன நினைப்போம்னா, இப்படி எல்லாத்தையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம கையிலயும் நாலு காசு இருந்ததுன்னா நம்ம விருப்பப்படுறத நம்மளோட ஆசைக்கே நம்மளுடைய தேவைகளை நம்ம இஷ்டத்துக்கு வாங்கிக்கலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுடைய மனநிலையுமே அந்த நேரத்துல அப்படித்தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு தான். அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பை நம்ம லீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதாவது அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நம்ம சமைக்கிறோம், அந்த மாதிரி அவங்கள டிபெண்ட் பண்ணியே நம்மளுடைய வாழ்க்கையாகப்பட்டது நகர்த்தறக்கு முற்படுவா. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ வந்து நம்ம எப்படி அந்த நேரத்தில் நம்ம மனசுல ஒரு எண்ணம் தோன்றுச்சோ அந்த எண்ணத்துக்கு வந்து நாளுக்கு நாள் நம்ம மெருகேற்றி உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது இன்னைய காலகட்டத்தில் வந்து என் திறம் படிப்பு இருந்தாதான் சாதிக்க முடியும்னால இல்லை, எல்லாத்துக்கிட்டமே ஏதாவது ஒரு திறமை இருந்ததுன்னா, ஒரு நூல் கிடைச்சதுன்னா போதும், அதை பிடிச்சிட்டே மேலே வர்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து தொழில் வாய்ப்புகளா இருந்தாலும் சரி, நம்ம முன்னேறுவதற்கான பாதைகளா இருந்தாலும் சரி, பறந்து விரிஞ்சு கிடக்குதுன்னு தான் சொல்லணும். அதனால உங்களுக்கு என்ன தெரியுதோ, டெய்லரிங்கா இருந்தாலும், அதாவது பியூட்டிஷியனா இருந்தாலும், இல்ல சமையல் ரிலேட்டடா இருந்தாலும், இல்ல ஏதாவது கைவினை பொருட்கள் செய்யறதா இருந்தாலும், இப்படி என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை நினைச்சு உங்க மனசுல ஒரு விதைய விதைச்சு அதுக்கு வந்து நம்பிக்கைங்கிற தண்ணியை ஊத்தி உங்களுடைய உழைப்புங்கிற உரத்தை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விதையாகப்பட்டது பெரிய மரமா விருட்சமா வளர்ந்து அது நீங்கள் மண்ணில் மடியும் வரை உங்களுக்கு நிழலா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால உங்க மனசுல என்ன முயற்சிகள் இருந்தாலும் அதை வந்து எண்ணத்தோட மட்டும் நிறுத்திடாம அந்த எண்ணத்துக்கு உயிர் கொடுத்தீங்கன்னா அதனுடைய உருவமாகப்பட்டது மிக மிக அழகாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.